Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆய்வு கூடத்தெல்லாம் போனோம்னா பெரிய ஒரு ஃபுல் பாடி செக்கப் அப்படின்னு போட்டுறாங்க. என்னென்னமோ இருக்குது, ஒரு நூற்றம்பது டெஸ்ட் இருக்குது. ஆமாம், அதில் முக்கியமாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி அப்படிங்கிறாங்க. ஏன் சூரியன் சூரியன்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு பொருளை மருந்தொடியில் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, என்னத்துக்கு? காலங்காலமாக தெரியுங்க சூரிய ஒளியிலிருந்து விட்டமின் டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் சூரிய வெளிச்சத்தில் நிற்க முடியாது அவங்களால. அதுக்கு போய் ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுருக்கீங்களா? உங்களை விட உலக அறிவாளிகள் யாராவது இருப்பாங்களா? ம், சூரிய ஒளியை பார்க்கறது இல்லையா? நீங்கள்லாம் படுத்து தூங்குறீங்க இரவில், அப்புறம் காலையில் கேப் வந்து நிற்கிது, அது உள்ளே போயிடுறீங்க. அவன் நேராக ஆஃபீஸில் கொண்டு போய் விட்றான், அது உள்ளே போயிடுறீங்க. வெயிலே பார்க்கறது இல்லையே. இந்த வெள்ளைக்காரன்லாம் சூரிய குளியல் எடுக்கிறான், அப்படியே வந்து நிர்வாணமாக படுத்துக்கிறான், அவனுக்கு அசிங்கமாக எதுவுமே தெரியலங்கிறீங்களே. அவன் அறிவாளி தெரியுமா? அவன் அசிங்கத்தை பற்றிலாம் கவலைப்படல. அவன் நாட்டில் ஒம்பது மாதம் குளிர், அப்படியே சூரியன் தெரிஞ்சாலும் சூரிய ஒளி வந்து உடம்புல படுற அளவுக்கு வந்து படாது. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், இந்தியா போன்ற நாடுகளில் கடற்கரையில் வந்து தங்கி இருந்து மணல்ல அம்மனமாக படுத்துக்கிட்டு, அம்மனமாலாம் படுக்க மாட்டான், ஒரு ஜட்டியை போட்டுக்கான், பெண்களாக இருந்தால் ஜட்டியும் பிராவும் போட்டுக்கிட்டு அப்படியே சூரிய குளியல், விட்டமின் டியை வந்து மொத்தமாக உடம்புல வந்து சேகரிச்சுக்கிட்டு அப்புறம் கிளம்பி போயிடுறான். புரியுதா? நீங்கள் வெள்ளைக்காரன் சொன்னாதான் நம்புவீங்க அப்படிங்கிறீங்க. நாங்கள் வெள்ளைக்காரனாக பிறக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது? அத சூரிய ஒளியில கிடைக்கிற மாதிரி விட்டமின் டி உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது சூரிய வணக்கம் என்ன ஒரு இது இருக்கு. ஆமா, இறைவன்னா என்னன்னா சூரியன் சொல்லிட்டு போயிட்டார் வல்லவர். ஒளிதானே இறைவன் என்றார், வேற ஒண்ணுமே இல்லை. வெளிச்சம் இல்லாம நம்மளால எதையாவது பார்க்க முடியுமா? முடியவே இல்லை. இல்ல, இருட்டு என்பது வேறு, வெளிச்சம் என்பது வேறு. இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டால் பிரகாசமாக எல்லாம் தெரியும், பிரகாசமாக எல்லாம் தெரியும். அது போலதான் வாழ்க்கை. விட்டமின் டி வேணும்னா சூரிய ஒளியில அஞ்சு நிமிஷம் நில்லுங்க. இல்லை என்னால் நிற்க முடியாது, நான் மருந்து சாப்பிட்டுக்கிறேன்னா எப்படி வேணா சாப்பிட்டுங்க.